ஒன்று, எண்ணங்களை வகைப்படுத்தாதீர்கள். எந்த ஒரு எண்ணத்தையும் எதிர்மறையானது, நெகட்டிவ் என்று முத்திரை குத்தாதீர்கள். அது வெறும் எண்ணம் மட்டுமே. இரண்டு, உங்கள் மனம் உங்கள் பேச்சைக் கேட்கவில்லை. கோபம் என்பது வெளியே இருந்து வருவதல்ல, நீங்கள்தான் கோபமாக மாறுகிறீர்கள். கோபப்படும்போது உங்கள் உடலில் விஷம் சுரக்கிறது என்று மருத்துவ அறிவியலே கூறுகிறது. உங்களுக்கு நீங்களே ஏன் விஷம் கொடுக்க வேண்டும்? உங்கள் மனம் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாததுதான் இதற்குக் காரணம். உங்கள் மனம் உங்கள் பேச்சைக் கேட்டால் நீங்கள் ஆனந்தமாக இருக்கத்தானே சொல்வீர்கள், கோபமாக இருக்கச் சொல்ல மாட்டீர்கள். மூன்று, பயம் என்பது ஒரு கற்பனை திரைப்படம். பயம் என்பது இல்லாத ஒன்றைப் பற்றியது. இன்னும் நடக்காத ஒரு விஷயத்தைப் பற்றி உங்கள் மனதில் நீங்களே ஒரு ஒரு ஹாரர் மூவி ஹாரர் மூவி எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த படத்தை யாரும் பார்க்க முன்வர மாட்டார்கள். ஆனால் நீங்கள் அதைத் தொடர்ந்து தயாரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்குப் பதிலாக ஒரு நகைச்சுவை படத்தையோ அல்லது காதல் படத்தையோ உங்கள் மனதில் ஓட்டிப் பாருங்கள். உலகம் உங்களுக்கு அன்பாக இல்லாவிட்டாலும் உங்கள் மனமாவது உங்களுக்கு அன்பாக இருக்கட்டும். நான்கு, மனதின் இயல்பு. உங்கள் மனதில் கழித்தல் அல்லது வகுத்தல் கிடையாது. கூட்டலும் அடிஷன், பெருக்கலும் மல்டிப்ளிகேஷன் மட்டும்தான் உண்டு. குரங்கை பற்றி நினைக்காதே என்று சொன்னால் உங்கள் மனம் முழுக்க குரங்குகளே நிறைந்திருக்கும். எனவே எதையும் வலுக்கட்டாயமாக அகற்ற நினைக்காதீர்கள். எதை அகற்ற நினைக்கிறீர்களோ அதுதான் உங்கள் குணமாக மாறும். தீர்வு மற்றும் பயிற்சி. உங்களுக்கும் உங்கள் உடலுக்கும் இடையிலும் உங்களுக்கும் உங்கள் மனதிற்கும் இடையிலும் ஒரு சிறிய இடைவெளியை உருவாக்கினால் அதுதான் துன்பங்களின் முடிவு. நீங்கள் என்பது உங்கள் எண்ணங்களோ அல்லது உணர்ச்சிகளோ அல்ல. என்ன செய்ய வேண்டும்? எதிர்மறை எண்ணங்களை நீக்கப் போராடாதீர்கள். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து உங்கள் உயிருடன் தொடர்புடைய ஏதாவது ஒன்றில் இதயத் துடிப்பு, மூச்சு அல்லது நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்கள் என்ற அந்த உணர்வு கவனத்தைச் செலுத்துங்கள். மெதுவாக உங்களுக்கும் உங்கள் மனதிற்கும் இடையே ஒரு இடைவெளி உருவாகும்.